ஹாய் மக்களே, பாருங்கள், சாயங்காலம் கடைக்கு போய் மீனும் வாங்கிட்டு இந்த சீரை, இந்த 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 சீரை, கோவக்காய், இந்த கத்தரிக்காய், இந்த சின்ன உள்ளி, பச்சை மிளகாய், இந்த பெரிய கத்தரிக்காய், இது வந்து சொரக்காய், எலுமிச்சப்பழம், உள்ளி, பூண்டு, பீட்ரூட்டு, தக்கா ஒரேஞ்சு, தக்காளி பழம், இந்த கேரட்டு எல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் மக்களே. இதத்துக்கு வந்து நம்ம நாட்டு காசுலேருந்து பத்தாயிரம் ரூபாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை ஓகே, டாட்டா பாய். மக்களே, கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய். ஹாய் மக்களே, பாருங்கள், நாங்கள் சாயங்காலம் மீன் கடைக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷான இறால் வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். இதை சுத்தம் பண்ணணும் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான துண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன். இது வந்து குழம்பு வைக்கணும், குழம்பு வச்சு வறுக்கணும். இது வந்து வெள்ளை மீன் மக்களே, இது வந்து இப்போ வறுக்கணும் இந்த மீன். ஓகே மக்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை போயிட்டு வரேன். ஓகே, டாட்டா பாய் மக்களே. மக்களே கொஞ்சம் பார்த்து விவஸ் பதக்கம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா பாய்.